அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். மேசம் லக்கணத்துக்கு சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசையை பற்றி பார்த்து விட்டோம். இப்பொழுது புதன் திசையை பார்க்கலாம். மேச லக்கணத்திற்கு புதன் ஆறாம் அதிபதி லக்கணத்தில் இருக்கலாமா? ஆறாம் அதிபதி ஆறுக்கு எட்டிலே மறைந்து லக்கணத்திலே திக்பலம் பெறுவதால் லக்கணத்தில் இருக்கும் புதன் எந்த கெடுபலனையும் செய்ய மாட்டார். புதன் திசை நல்லதையே செய்யும். அடுத்து இரண்டாம் இடம். மூன்றாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்திலையும் ஆறாம் வீட்டுக்கு திரிகோணத்தில் இருக்கும் புதன் இரண்டாம் வீட்டில் இருந்தால் தனம், வாக்கு, குடும்பம் போன்ற அமைப்புகளை கெடுக்கவே செய்கிறார். கூடவே ராகு இணைவோ சனி பார்வையிலோ இருந்தால் புதன் திசை வராமல் இருப்பது மிகவும் சிறப்பு. அந்த புதனுக்கு குரு பார்வை இருந்தால் எந்த கெடுபலன்களும் நடக்காது, நல்லதையே செய்யும். சந்திரகாந்திரத்தில் இருந்தாலும் நல்லதை செய்யும். அடுத்து புதன் மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்திலே புதன் இருப்பது அப்படி ஒன்றும் கெடு பலன்களை செய்வதில்லை. மூன்றாம் இடத்த புதன் பரவாயில்லை, நல்லதையே செய்யும். நாலாம் இடம். நாலாம் இடத்திலே புதன் பகை விட்டு பகை பெறுவார். கடக வீட்டில் புதன் மிகவும் பகை பெறுவதால் நாளில் புதன் இல்லாமல் இருப்பது சிறப்பு. இருந்தாலும் தசை வராமல் இருப்பது அதைவிட சிறப்பு. வீடு, வண்டி, வாகனம், தாயார் போன்ற அமைப்புகளை கெடுக்கவே செய்கிறார் செய்வார். ஐந்தாம் இடம். ஐந்தில் புதன் இருக்கலாமா? சிம்மத்தில். ஆறாம் வீட்டிற்கு பன்னிரெண்டாம் வீடு என்பது வருவதால் ஐந்தில் இருக்கும் புதன் ஆறாம் வீட்டு பலன்களை செய்யாது. அதனால் ஐந்தில் புதன் இருப்பது பரவாயில்லை. ஆறிலே புதன். ஆறுக்குடைய புதன் ஆறாம் வீட்டில் ஆட்சி பெற்று திசை நடத்தினால் பேயாட்டம் ஆடிவிடும். கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்க, அவமானம் ஆகாத அனைத்தும் நடக்கும். ஆறாம் இடத்தில் புதன் இருப்பது சிறப்பு இல்லை. ஆனால் ஜாதகர் மிகவும் புத்திசாலியாக இருப்பார். ஏழு துலாம். ஏழாம் வீட்டில் இருக்கும் புதன் தனித்து எந்த பாபத்துவமும் இல்லாமல் இருந்தால் ஓரளவு பரவாயில்லை. நட்பு வீட்டில் இருப்பதால் ஓரளவுக்கு நல்ல பலனையே தருவார். எட்டாம் இடத்துல புதன். ஆறுக்குடையவன் எட்டாம் வீடு. புதனுக்கு செவ்வாய் வீடு கொஞ்சம் எரிச்சலான வீடு. அதனால் மேசலக்கணத்துக்கு புதன் எட்டில் இருப்பதும் சிறப்பு இல்லை. ஒன்பதிலே புதன். ஆறாம் அதிபதி ஒன்பதாம் வீடு. தகப்பனாரை கெடுத்து ஜாதகருக்கு நல்லதையே செய்வார். பத்தில் புதன் இருக்கலாம், எந்த தவறும் இல்லை. பதினொன்றில் புதன் இருக்கலாம். ஏனென்றால் ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டுக்கு ஆறில் மறைந்து லக்கணத்துக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் புதன் பகவான் ஆறாம் வீட்டு பலனை செய்யாது என்கிற விதிப்படி பதினொன்றில் புதன் இருப்பது சிறப்பு. பன்னிரெண்டிலே புதன். ஆறாம் அதிபதி பன்னிரெண்டிலே மறைவது ஆறாம் பாவத்து பலனை செய்யாது என்றாலும் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் புதன் பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ஆறாம் வீட்டை தொடர்பு கொள்வார். பன்னிரெண்டில் புதன் இருப்பதும் சிறப்பு இல்லை. மொத்தத்தில் மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் திசை வராமல் இருப்பது மிகவும் சிறப்பு. நன்றி, வணக்கம்.